ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தொடக்க நாள் விழா பொதுக்கூட்டத்தை நடத்துகிறோம். அன்பான பெரியவர்கள் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த கழகம் தொடங்கிய நாளில் தாயின் கருவிலே கூட உருவாகி இருக்காத பிள்ளைகளும் இங்கே நிற்கிறார்கள், இந்த கழகத்திலே இருக்கிறார்கள், உழைக்கிறார்கள். புரட்சி தலைவரை திமுகவிலே இருந்து வெளியேற்றியது. ஒருவேளை அதை செய்யாமல் போயிருந்தால் கருணாநிதியினுடைய கடைசி மூச்சு இந்த பூமியிலே இருந்து பிரிந்து போகிற அந்த நேரத்தில் முதலமைச்சர் பதவியை அவர் நினைத்து பார்க்க முடியாதபடிக்கு தடுத்து நிறுத்திய இந்த இயக்கம் பிறக்காமலே போயிருந்திருக்கும். ஆனால் அவர் அதை செய்தார். பத்தாம் தேதி கட்சியை விட்டு நீக்கினார். அக்டோபர் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பத்தாம் தேதி கட்சியை விட்டு புரட்சி தலைவரை நீக்கினார். ஏழே நாளில் அதே ஆண்டு அதே மாதம் அக்டோபர் பதினேழாம் தேதி புரட்சி தலைவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கினார் என்று நான் சொல்ல மாட்டேன். தொண்டர்கள் அந்த கட்சி தொடங்கப்பட்டது என்று சொல்லுவார்கள். அந்த கட்சி மலையிலே தொடங்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அதிமுக தொண்ட இன்றைக்கு எனக்கு முன்னால் அண்ணன் சொல்லி பேசியதை போல துறைமுகத்திலே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களைப் போல அன்றைக்கும் திமுகவில் நிறைய ரவுடிகள் இருந்தார்கள். அந்த ரவுடிகள் ஏவி விடப்பட்டார்கள். அந்த ரவுடிகளினுடைய அராஜகத்தை மீறி வளர்ந்த கட்சி, நெருப்பாற்றில் நீச்சலிட்ட கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். கருணாநிதி அன்றைக்கு சொன்னார், எத்தனை காலம் இந்த கட்சி இருக்க போகிறது, சினிமாக்காரர் தொடங்குகிற கட்சி, இந்த கட்சி எத்தனை நாள் இருக்கும் என்று கேட்டார். ஆனால் அப்படி கருணாநிதியால் கேட்கப்பட்ட கட்சிதான் ஐம்பத்தி நான்காவது ஆண்டிற்குள் நுழைகிறது. நாம் தான் சாட்சிகள். அழிந்து போய்விடும் என்றான். இந்த கட்சி அழிந்து போகவில்லை, மாறாக கருணாநிதியின் கையிலே இருந்து இந்த தமிழ்நாட்டை காப்பாற்றுகிற அந்த யுத்தத்திலே இந்த கட்சி இன்றைக்கு வரைக்கும் வடம் பிடித்து நின்று கொண்டிருக்கிறது. நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா இந்த கட்சி பிறக்காமல் இருந்தால் எத்தனை தூரம் தமிழ்நாடு பின்தங்கி இருக்கும் யோசிச்சு பாருங்க. எனக்கு முன்னாடி அண்ணங்க சரியா எவ்வளவோ செய்திகளை சொல்லி பேசினாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்று சொன்னாலே இன்றைக்கு கூட நிறைய பேர் கட்சி தொடங்குகிறார்கள். மரியாதைக்குரிய அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கினார் இல்லையா? அவர் இருந்தபோது அவர் ஒரு கட்சி தொடங்கினார், தேமுதிக என்கிற கட்சியை தொடங்கினார். தொடங்கிய ஐயா விஜயகாந்த் அவர்களிடம் கேட்டபோது அவர் சொன்னார், எம்ஜிஆர் ஆட்சியை அமைப்போம் சொன்னாரா? இப்பொழுது நடிகர் விஜய் கட்சி தொடங்கி இருக்கிறார். அவருடைய பிரச்சார வாகனத்தை பார்க்கிறோம், புரட்சி தலைவரினுடைய படம் இருக்கிறது. எம்ஜிஆர் ஆட்சியை அமைப்போம் என்கிறார். எல்லாரும் இப்படியே சொல்லுகிறார்கள். இடையிலே பல பேர் கட்சி தொடங்கிவிட்டார். ஒருவராவது கருணாநிதி போல் ஆட்சி செய்வோம் என்று சொன்னானா? சொல்லி இருந்தால் அடுத்த நாள் காலை கட்சி நடத்த முடியுமா? ஒரு கருணாநிதி போதும் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் எப்போதோ முடிவு செய்து விட்டார்கள். அப்ப ஏன் புரட்சி தலைவரினுடைய ஆட்சி வேண்டும், புரட்சி தலைவரினுடைய ஆட்சியை நடத்துவோம் என்று எல்லாரும் சொல்ல காரணம் என்ன? ஆனால் எடப்பாடியார் சொல்லுகிறார் என்றால் அவர் வாரிசு, நேரடி வாரிசு, அவர் சொல்லலாம். ஆனால் மாற்றுக் கட்சிக்காரர்கள் ஏன் சொல்லுகிறார்கள்? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் அன்பு சொந்தங்களே, மனிதனுக்கு முதல் தேவை என்ன? அதுவும் இங்க உட்கார்ந்து இந்த குழந்தை உட்கார்ந்து இருக்கு, என்னது ஒண்ணும் தெரியாது. இன்னும் பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் ஆகிற வரைக்கும் அந்த குழந்தைக்கு ஒண்ணும் தெரியாது. ஆனா புரட்சி தலைவர் ஆட்சி அமைத்த பிறகு பதினெட்டு வயசு யாருக்கு ஆகுதுன்னு பார்த்து அவன் கையில மாசம் ஆயிரம் ரூபாயை கொடுத்து அப்படியே போற போக்குல எனக்கு ஓட்டு போட்டு போன்னு சொல்லல. மாறா என்ன செஞ்சார் தெரியுமா? பள்ளிக்கூடத்திற்குள்ளே பிள்ளைகள் போய் படிக்க வேண்டும் என்று சொன்னால் அவ சாப்பிடணும்டா. பசியோட காலையில கிளம்பி வர்ற குழந்தை மாலை வரைக்கும் பசியோடு உட்கார வேண்டும் என்று சொன்னால் பள்ளிக்கூடத்திற்குள்ளே அந்த பிள்ளைகள் எப்படி உட்காருவார்கள்? கல்வியிலே இந்த நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்று சொன்னால், கல்வி அறிவு பெற வேண்டும் என்று சொன்னால் முதலிலே அந்த குழந்தையினுடைய வயிற்று பசியை